வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தொலைத்தொடர்புகள் திருத்தச் சட்ட மூலத்தின் சில சரத்துக்கள் அரசியல் அமைப்புக்கு முரணாக உள்ளது. உயர் நீதிமன்றம் சபாநாயகருக்கு அறிவிப்பு. பாலின சமத்துவம் தொடர்பிலான சட்டமூலம் தொடர்பில் உயர் நீதிமன்ற தீர்ப்பை ஆய்வு செய்வதற்காக தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்க ஜனாதிபதி யோசனை. ஒரு நபருடைய முதலாவது சொத்து முன்மொழியப்பட்ட வருமான வரிக்கு உட்படாது, ஜனாதிபதி தெரிவிப்பு. வேலை கோரி வேலையில்லா பட்டதாரிகள் பாராளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு முன்பாக போராட்டம். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கோரி கொழும்புக்கு. பொசொன் வாரம் இன்று ஆரம்பம்.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். தொலைத்தொடர்புகள் திருத்த சட்டமூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தின் தீர்மானங்களை சபாநாயகர் பாராளுமன்றத்தில் அறிவித்தார்.
In the said determination, the Supreme Court has summarized the constitutionality of
இதற்கமைய சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் அரசியல் அமைப்புடன் இணங்கவில்லை என உயர்நீதிமன்றம் தமக்கு அறிவித்துள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன குறிப்பிட்டார். உயர்நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ள விதத்தில் சட்டமூலம் திருத்தப்பட வேண்டும் என சபாநாயகர் பாராளுமன்றத்தில் அறிவித்தார். அத்துடன் இந்த சட்டமூலத்தின் சில சரத்துக்கள் விசேட பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட வேண்டும் எனவும் உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளதாக சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார்.
clause number 9 of the bill is inconsistent with Article 12(1) of the Constitution and only can be passed with special majority required under paragraph 2 of the Article 84. However, the inconsistency shall cease.
பாலின சமத்துவ சட்டமூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தை ஆராய்வதற்கு தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதனிடையே தனிநபரிடமுள்ள முதலாவது சொத்தை உத்தேச வாடகை வருமான வரியிலிருந்து விடுவிப்பதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். குறித்த வரியை சாதாரண வருமானத்தை பெறுபவர்களிடம் அல்லாமல் அதிக வருமானம் பெறுவோருடன் அறவிட உள்ளதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று ஆற்றிய விசேட உரையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலான விரிவான செய்திகளை எமது தொடரும் பிரதான செய்திகளை எதிர்பாருங்கள். ஒன்றிணைந்த வேலைவாய்ப்பில்லா பட்டதாரிகள் சங்கம் பொல்துவ சந்தையில் தற்போது எதிர்ப்பில் ஈடுபட்டனர். இதன்போது குறித்த போராட்டத்தின் மீது போலீசார் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொண்டனர்.
வேலையில்லா பட்டதாரிகளுக்கு உடனடியாக வேலையினை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இதனிடையே அரசாங்க சேவை ஓய்வூதிய சங்கம் ஒன்றிணைந்த தேசிய அமைப்பு பத்திரமுல்லை பொல்துவ சந்தியில் போராட்டத்தில் ஈடுபட்டன. அரசாங்க ஊழியர்களுக்கு அதிகரிக்கப்பட்ட 7000 ரூபாய் கொடுப்பனவை அதிகரிப்பதுடன் அக்ரஹார காப்புறுதி கொடுப்பனவை வழங்க வேண்டும் என இதன்போது அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
இணக்கம் காணப்பட்ட மாதாந்த கொடுப்பனவு வழங்கப்படாமை, 2016ஆம் ஆண்டு 15% சம்பளம் குறைக்கப்பட்டமை உள்ளிட்ட பல பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி கல்விசாரா ஊழியர்கள் நிதியமைச்சுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கல்வி தனியார் மயப்படுத்தப்படுகின்றமை தொடர்பில் அகில இலங்கை மருத்துவ அதிகாரிகள் சங்கம் ஊடக சந்திப்பொன்றை நேற்று ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்தது.
කොතලාවල ආරක්ෂක විශ්වවිද්‍යාලයේ වෛද්‍ය පීඨයක් තිබෙනවා.
கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீடம் உள்ளது. மருத்துவ பீடத்தில் பணம் செலுத்தி வைத்தியர் பட்டம் வழங்கப்படுகின்றது. இதுவரையில் 150 லட்சம் ரூபாவிற்கு வைத்தியர் பட்டம் விற்கப்படுகின்றது. தற்போது லைசியம் எனும் தனியார் கல்வி நிறுவனம் தனியார் மருத்துவ பீடம் ஒன்றை ஆரம்பிக்க தயாராகியுள்ளது. அந்த மருத்துவ பீடத்துக்காக அரசாங்க வைத்தியசாலை ஒன்றை வழங்கும் திட்டமும் உள்ளது. வைத்தியசாலையின் ஒரு பகுதியை வழங்க சிலாபம் பொது வைத்தியசாலையில் தயார்படுத்தல்கள் இடம்பெறுகின்றன. 660 மில்லியன் ரூபாவிற்கு லைசியம் நிறுவனத்திற்கு அதனை வழங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் பிரச்சனைகள் எழுந்துள்ளன. இது எந்த அடிப்படையில் வழங்கப்படுகின்றது? இது அரசாங்கத்தினுடைய சொத்து. அரச சொத்துக்களை எவ்வாறு வழங்கலாம்?
සම්පත්, රාජ්‍ය සම්පත් කොහොමද පවරන්නේ?
ருஹுனு பல்கலைக்கழகத்துடன் இணைந்து கராபிட்டிய மருத்துவ பீடம் மற்றும் ஹபுகல பொறியியல் பீடத்தின் கல்விசாரா ஊழியர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
මේ විසඳුම් ලැබෙනතුරු
இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வரை எங்களது பணிப்பகிஷ்கரிப்பை தொடர்வோம். எமக்கான தீர்வுகள் கிடைக்கப்பெற்றால் எமது பணிப்பகிஷ்கரிப்பை கைவிடுவோம். மாணவர்களின் கற்றல் நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளன. மேலும் 13,000 ஊழியர்கள் வேலையில்லாமல் வெளியில் உள்ளனர். இதற்கு உரிய தீர்வு கிடைத்தால் நாம் வேலை நிறுத்தத்தை கைவிடுவோம்.
ලැබුණෙන් පස්සේ අපේ වැඩ වර්ජනය අත්හරිනවා.
இதேவேளை பல்கலைக்கழக ஒன்றியத்துக்கும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கும் இடையிலான இறுதிக் கூட்டம் இன்று பிற்பகல் 2 மணிக்கு நடைபெறவுள்ளது.
இன்று முதல் எதிர்வரும் 24ஆம் தேதி வரை பொசோன் வாரம் ஆரம்பமாகின்றது. இம்முறை பொசோன் பண்டிகையை சுமார் 10 லட்சம் பக்தர்கள் அனுராதபுரத்திற்கு வருகை தரவுள்ளதாக அனுராதபுரம் மாவட்டத்தின் செயலாளர் ஜனக ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
பொசோன் பண்டிகையை முன்னிட்டு வடமத்திய மாகாணத்தில் உள்ள 12 பாடசாலைகளுக்கும் நாளை முதல் 23ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. நாளை பாடசாலை வேளையின் பின்னர் பாடசாலையை மூடுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வடமத்திய மாகாண ஆளுநர் தெரிவித்தார். இதற்கமைய அனுராதபுரம் வலயத்துக்குட்பட்ட மத்திய கல்லூரி, ஸ்வர்ணபாலி மகளிர் கல்லூரி, விவேகானந்தா கல்லூரி, வலசிங்க ஹரிச்சந்திர வித்யாலயம், மகாபோதி வித்யாலயம், சாகிரா வித்யாலயம், தேவநம்பியதீச வித்யாலயம், நிவித்தக சேத்திய வித்யாலயம், மிகிந்தலை வலயத்துக்குட்பட்ட மிகிந்தலை கல்லூரி, கமலகுளம் கல்லூரி, பத்திராஜா தென்னக்கோன் வித்யாலயம் மற்றும் தந்திரிமலை வலயத்துக்குட்பட்ட விமலஞான வித்யாலயம் ஆகியவற்றுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. பொசோன் விசேட கடமைகளுக்காக வருகை தரும் போலீஸ் அதிகாரிகள் தற்காலிகமாக தங்குவதற்காக பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது.
அகில இலங்கை கம்பன் கழகம் நடாத்திய கம்பன் விழா 2024 இறுதி நாள் நிகழ்வுகள் நேற்று இனிதே நிறைவு பெற்றன.
கொழும்பு ராமகிருஷ்ண மிஷன் மண்டபத்தில் கம்பன் விழா 2024 இறுதி நாள் மாலை நிகழ்வுகள் மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமாகின. பின்னர் சமூக நிதியுதவி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. சான்றோர் விருது வழங்கல் விழாவில் இம்முறை 6 பேர் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். கம்பவாணர் ஆ. அருணகிரி விருது வடமாகாண பிரதம செயலாளர் லட்சுமணன் இளங்கோவனுக்கும், பேராசிரியர் ஆ. ச. ஞானசம்பந்தன் விருது தமிழறிஞர் கலாநிதி மனோன்மணி சண்முகதாசுக்கும், கம்ப கலாநிதி இரா ராதாகிருஷ்ணன் விருது எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சண்முகன் ஸ்ரீதரனுக்கும் வழங்கப்பட்டன. அத்துடன் மகாவித்துவான் சி. கணேசையர் விருது கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானுக்கும், கம்பன் அடிப்பொடி ச. கணேசன் விருது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் சட்டத்தரணி ரவுப் ஹக்கீமுக்கும், வித்துவ சிரோமணி பொன்னம்பலப்பிள்ளை விருது இலங்கை தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரியவுக்கும் வழங்கப்பட்டன.
உலகளாவிய ரீதியில் தமிழ் பணி செய்த ஒருவருக்கு வழங்கும் கம்பன் புகழ் விருது தமிழகத்தைச் சேர்ந்த எழுத்தாளர் சிவசங்கரி அம்மையாருக்கு வழங்கப்பட்டது. இதனை அடுத்து குற்றம் நீக்கி மந்தரையை மீட்டுத் தருக எனும் தலைப்பிலான வழக்காடு மன்றம் நடைபெற்றது.
மனதை கலக்குகின்றவளாக அறிமுகமாகிறாள் மந்தரை. அந்த மந்தரையினுடைய வாழ்க்கையில் அவள் செய்த பாவம் என்பது வெறும் குற்றம் என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். மகா பாதகம் என்கின்ற ஒரு மாபெரும் குற்றத்தை, மன்னிக்கவே முடியாதபடிக்கான ஒரு குற்றத்தை அவள் நிகழ்த்தி இருக்கின்ற காரணத்தினால் அவளுடைய குற்றத்தை நீக்கவே முடியாது.
கடந்த 14ஆம் திகதியிலிருந்து நடைபெற்ற கம்பன் விழாவில் இலங்கை மற்றும் தென்னிந்திய இலக்கியவாதிகள், தமிழறிஞர்கள், புத்திஜீவிகள் உள்ளிட்ட பிரமுகர்கள் பலரும் பங்கேற்றிருந்தனர்.
எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்கள் 4 இன்று கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர்.
நெடுந்தீவு கடற்பரப்பில் குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. குறித்த இந்திய மீனவர்கள் பயணித்த படகொன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு கொண்டுவரப்படுவதாக கடற்படை தெரிவித்துள்ளது.
பாலின சமத்துவ சட்டமூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றத்தின் தீர்மானத்தை ஆராய்வதற்கு தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்க வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இதனிடையே தனிநபரிடமுள்ள முதலாவது சொத்தை உத்தேச வாடகை வருமான வரியிலிருந்து விடுவிப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது கூறியுள்ளார். குறித்த வரியை சாதாரண வருமானத்தை பெறுபவர்களிடம் அல்லாமல் அதிக வருமானத்தை பெறுவோரிடம் அறவிட உள்ளதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று ஆற்றிய விசேட உரையின் போதே இதனை தெரிவித்தார்.
I just want to tell the House in regard to the rental income, we are going to have a wealth tax.
நடைமுறைப்படுத்தப்படவுள்ள வாடகை வருமான வரி தொடர்பில் நான் விளக்கமளிக்க விரும்புகின்றேன். நாம் செல்வந்த வரியை கொண்டு வர தயாராகின்றோம். எனினும் இதன் எல்லை அதிகமானது. மக்களின் வீடுகளின் 90% ஏனும் அதில் உள்ளடங்காது. ஒரு வீடு உள்ளடக்கப்படாது. ஆகவே குழப்பமடைய வேண்டாம். உங்களுடைய வீடு பாதுகாப்பானதாக இருக்கும். எனினும் நாம் ஏன் வாடகை வருமான வரிக்கு செல்லுகின்றோம்? உண்மையில் இது மதிப்பிடக்கூடிய வருமான வரியை அடிப்படையாக கொண்டது. உங்களுடைய வரி வருமானம் மத்திய அரசாங்கத்துக்கு உரியது. எனினும் சில வேளை இந்த பணம் மாகாண சபைக்கு சொந்தமானது என நீதிமன்றம் கூறலாம். அங்குள்ள அரசியலமைப்பு பிரச்சினையை தீர்ப்பதற்கு நாம் நடைமுறையொன்றை கொண்டு வந்தோம். அதனையே செல்வந்த வரி என கூறுகின்றோம். எனினும் அது அதிகூடிய எல்லையை கொண்டவர்களுக்கானது என்றே கூற வேண்டும். நாட்டின் பெரும்பான்மையான பிரஜைகள் இது தொடர்பில் கவலையடைகின்றார்கள் என நான் நினைக்கவில்லை. நாம் செல்வந்தர்களிடம் செல்வந்த வரி அறவிட வேண்டும். அது மிக தெளிவானது. ஐக்கிய மக்கள் சக்தி இது தொடர்பில் கரிசனை கொண்டுள்ளமையை நான் அறிவேன். ஏனெனில் அவர்களுடன் இருக்கும் கோடீஸ்வரர்களுக்கு வரி செலுத்த நேரிட்டுள்ளது.
Who are with them will get a tax, but nevertheless, this is the reason for
දැන් නව බදු වලින් අපිට අහන්න
புதிய வரிகளூடாக 60,000 கோடி ரூபாய் வருமானம் எதிர்பார்க்கப்படுவதாக அறிய கிடைத்துள்ளது. ஆனால் 1,00,000 கோடி ரூபாய் வரிச்சலுகை நாட்டில் உள்ள முக்கிய வர்த்தகர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அத்தோடு 1,20,000 கோடி ரூபாய் வரி செலுத்தப்படாமல் உள்ளது. இவை முக்கியமான விடயங்கள். 1 கோடி ரூபாவிற்கு மேற்பட்ட வரியை செலுத்தாதுள்ளவர்கள் இந்த நாட்டில் 4200 பேர் இருக்கின்றனர். அவர்கள் அனைவரும் 1 கோடி ரூபாவிற்கு மேல் வரியை செலுத்த வேண்டியவர்கள். மதுபான வர்த்தகத்தில் செலுத்த வேண்டிய வரி 700 கோடி ரூபாவாகும். கடன் செலுத்துவதில்லை. கடன் செலுத்த தவறியவர்களின் பட்டியலை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு கூறினால் அது ரகசியமானது என பதில் கிடைக்கின்றது.
අතිශය පෞද්ගලිකයි කියලා උත්තරයක් එනවා.
මම හිතන්නේ සංඛ්‍යා ලේඛන හරි කියලා කොහොම හරි මං කරුණු ටික එතුමා
இந்த புள்ளி விவரங்கள் சரியானவை என நான் நினைக்கவில்லை. அந்த விடயங்களை நான் அவருக்கு பெற்றுக் கொடுப்பேன். எத்தனை பேரிடம் வரி அறவிட வேண்டியுள்ளது என்ற விடயத்தை நான் வழங்குவேன். அதே போன்று நான் இணங்குகின்றேன். இரண்டு தெரிவுக்குழுக்களும் இணைந்து பேச்சுவார்த்தை நடத்தி மேலும் அதிகமாக அறவிட வேண்டிய வரி தொடர்பாக கலந்துரையாட முடியும். IMF யோசனைகளையும் முன்வைத்து அது தொடர்பில் கலந்துரையாட முடியும். வங்கிகளின் ரகசியத்தன்மை பேணப்படுவதால் அந்த விவரங்களை என்னால் சமர்ப்பிக்க முடியாது. தேவை என்றால் நீதிமன்றத்தை நாட முடியும். இரண்டு பிரதான வங்கிகளும் அரசு வங்கிகள், அதிலிருந்து மக்கள் பணத்தை மீளப் பெற்றால் வங்கிகள் வீழ்ச்சியடையும். அரசாங்க வங்கிகள் மூலமே நாம் அரசாங்கத்தை நடத்துகின்றோம். நிதித்துறையில் அதிகளவான பணம் அரசாங்க நிறுவனங்கள் வசமே உள்ளது. இன்று எதிர்க்கட்சித் தலைவருக்கு சாதகமான ஒரு நாள். பார்லிமெண்ட் உறுப்பினர் அனுர திசாநாயக்க இங்கிலாந்தில் இருக்கின்றார்.
පක්ෂ නායකතුමාට වාසි දවසක්. අනුර දිසානායක මන්ත්‍රීතුමා එංගලන්ත.
මම ගරු ජනාධිපතිතුමා ඉතාම සූක්ෂම පන්දු යැවීමක නිරත වුණා.
ஜனாதிபதி மிகவும் துல்லியமாக பந்துகளை வீசினார். நீங்கள் முதலாவதாக மகளிர் வலுவூட்டல் சட்டமூலம் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு தொடர்பாக கூறினீர்கள். அவ்வாறு செய்தால் அந்த விடயம் தொடர்பாக மாத்திரம் இங்கே கலந்துரையாடப்படும் என்ற நோக்கத்தோடு அதனை செய்தீர்கள். அதனை நாங்கள் தந்திரம் என கூற முடியும். பின்னர் நீங்கள் பழைய கோவிட் காலத்துடன் தொடர்புடைய விடயத்தை கூறினீர்கள். அமைச்சர் அத்தாவுல்லா அந்த சந்தர்ப்பத்தில் கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் அங்கே மஹிந்த ராஜபக்சவும் இருந்தார். எமது இரக்கப்பாட்டுடன் அமைச்சர் அத்தாவுல்லா புதைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்குமாறு வேண்டுகோள் விடுத்தார். அந்த சந்தர்ப்பத்தில் பசில் கோபம் கொண்டு ஜனாதிபதி எடுக்கும் தீர்மானங்களுக்கு அவ்வாறு எதிர்ப்பு தெரிவிக்க முடியாது என வேறொரு விடயத்தை செய்தார். நீங்கள் இங்கு வீசிய 3 பந்துகளில் சிறந்த பந்தாக முதலாவது பந்து அமைந்துள்ளது. முதலாவது பந்தினூடாக உயர்நீதிமன்ற தீர்ப்பிற்கு சவால் விடுத்தீர்கள். உயர்நீதிமன்றம் சட்டமூலங்கள் தொடர்பில் முன்வைக்கின்ற தீர்ப்புகளை சவாலுக்கு உட்படுத்த முடியுமாயின் ஆளும் கட்சியில் உள்ள ஜனாதிபதி அல்லது பிரதமர் அதனை செய்ய முடிந்தால் அதனை தம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என கூற முடியுமாயின் உயர் நீதிமன்றத்திற்கு சட்டமூலங்களை கொண்டு செல்வதற்கு நாட்டு மக்களுக்குள்ள உரிமை என்ன? பெண்கள் என கூறும் போது பாலின மாற்றத்தின் மூலம் பெண்களானவர்களும் அதில் தொடர்பு பட்டுள்ளனர். மேற்குலக நாடுகளின் மருந்து நிறுவனங்களின் தேவைக்காக இங்கே நுழைந்துள்ளனர். நீதிமன்றத்தின் தீர்மானத்திற்கு சவால் விடுப்பது தவறானது. அவ்வாறு சவால் விடுக்கும் கலாசாரத்திற்கு சென்றால் நாம் உயர் நீதிமன்றத்தை நாடி பலனில்லை.
යෝග කරන සංස්කෘතියකට අපි ගියොත් අධිකරණයට අපි ගිහිල්ලා වැඩකුත් නෑ.
ஈக்குருவி ஸ்டெப் 2024 நடைபயணம் பருத்தித்துறை முனையிலிருந்து நேற்று ஆரம்பமானது.
நீல பொருளாதாரத்தை மையமாக கொண்டு இம்முறை நடைபயணம் முன்னெடுக்கப்பட்டது. பருத்தித்துறை முனை பகுதியிலிருந்து நேற்று காலை நடைபயணம் ஆரம்பமானது. பின்னர் பருத்தித்துறை துறைமுகம் வடமராட்சி கடற்கரை வீதியூடாக பயணித்து கீரிமலை சென்று நேற்று மாலை மாதகல்லை சென்றடைந்தது.
டிக்டாக்ல வீடியோ போட்டோமோ, யூடியூப்ல வீடியோ பார்த்தோமோ,
உயர்ந்தவர்கள் நாம் எல்லாரும் நசிந்து இனி கிடக்க மாட்டோம்.
இந்த முறை வந்து நாங்கள் நீல பொருளாதாரத்தை மையமாக வச்சிருக்கிறோம். வந்து வடகிழக்கு எங்களோட தமிழ் பிரதேசங்களில், கரையோர பிரதேசங்களில் வாழ்கிற பொருளாதாரம் வந்து அதில் ஒரு தரமே மங்கி கொண்டு தான் போகிறது. அப்போ உலகத்தையும் சர்வதேச ரீதியாக மக்களை நாங்கள் இதை நோக்கி பார்க்க வைக்கிறதுக்காக ஒரு விழிப்புணர்வு நடவனமாக இருக்கிறது. அப்போ நிறைய இன்வெஸ்டர்ஸ் எங்களோட சமூகம் சார்ந்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய ஆட்களை இங்கே வந்து அழைக்க வேண்டி இருக்கிறது, அவர்களை கண்துறக்க வேண்டி வைக்கிறது.
2024ஆம் ஆண்டிற்கான 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான இன்றைய போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் அணி 104 ஓட்டங்களினால் அபார வெற்றி பெற்றது.
மேற்கிந்திய தீவுகளின் டரன்சாமி மைதானத்தில் இந்த ஆண்டுக்கான 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் ஆரம்ப சுற்றின் இறுதிப் போட்டியாக இந்த போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான் அணி களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாட களமிறங்கிய மேற்கிந்திய தீவுகள் அணியின் முதல் விக்கெட் 22 ஓட்டங்களை பெற்றிருந்த போது வீழ்ந்தது. ஜான்சன் சார்ல்ஸ் மற்றும் நிக்கலஸ் பூரான் ஆகியோர் இரண்டாவது விக்கெட்டுக்காக 80 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பகிர்ந்து மேற்கிந்திய தீவுகள் அணியை பலப்படுத்தினர். ஜான்சன் சார்ல்ஸ் 43 ஓட்டங்களை பெற்றிருந்த போது ஆட்டமிழந்தார். சிறப்பாக விளையாடிய நிக்கலஸ் பூரான் 8 சிக்சர்கள் 6 பவுண்டரிகளுடன் 98 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். இந்த ஆண்டுக்கான 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியில் வீரர் ஒருவர் எடுத்த அதிகபட்ச ஓட்டங்கள் இதுவாகும். இதற்கிடையில் 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி வரலாற்றில் மேற்கிந்திய தீவுகள் அணிக்காக அதிக சிக்சர்கள் அடித்த வீரர் என்ற சாதனையை நிக்கலஸ் பூரான் இன்று முறியடித்துள்ளார். அவர் இதுவரை 128 சிக்சர்களை அடித்துள்ளார். இதற்கு முன் கிறிஸ் கெயில் 124 சிக்சர்கள் அடித்ததே சாதனையாக இருந்தது. இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 5 விக்கெட்டுகளை இழந்து 218 ஓட்டங்களை குவித்தது. இந்த ஆண்டுக்கான 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியில் ஒரு அணி எடுத்த அதிகபட்ச ஓட்டங்கள் இதுவாகும். இதனைத் தொடர்ந்து துடுப்படுத்தாட களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் அணியின் முதல் விக்கெட்டாக ரஹமதுல்லா குர்பாஸ் ஓட்டங்கள் எதுவுமின்றி ஆட்டமிழந்தார்.
அணி சார்பாக அதிகபட்சமாக இப்ராஹிம் சத்ரான் 38 ஓட்டங்களை பெற்றிருந்தார். அஸ்மத்துல்லா ஒமாசாய் 23 ஓட்டங்களை பெற்றிருந்தார். ஒபேட் மெக்கோய் 14 ஓட்டங்களுக்கு 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அதன்படி 219 ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் அணியால் 16.2 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 114 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடிந்தது. இம்முறை 20க்கு 20 உலகக்கிண கிரிக்கெட் தொடரின் அனைத்து போட்டிகளையும் MTV ஊடக வலையமைப்பின் TV1 தொலைக்காட்சியிலும் www.sirasatv.lk எனும் இணையதளத்தின் மூலமும் நீங்கள் நேரலையில் பார்வையிட முடியும்.
Had a long way to run in. What has been a fabulous night for the hosts, the West Indies. Celebration all.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மனத்தியாளர் செய்திகளுடன். வணக்கம்.